இந்த அரணி கட்டையில குழி குழியா குழி குழியா இருக்கும். அதுல நம்ம மத்து இருக்கு பாத்தீங்களா, அந்த மத்து மாதிரி ஒன்ன வச்சு, அதுவும் அரணிக்கட்டையினாலேயே பண்ணப்பட்ட மத்து, அதுலதான் நெருப்பு சுலபமா வரும். அப்போ அரணி மரம், அதுக்கு பெயர் வன்னி மரம். அந்த வன்னி மரத்திலிருந்து வந்தவாள் அப்படின்னு ஒரு பெரிய ராஜா ஒருத்தன் வந்தான், அவனோட வன்னி அப்படிங்கிற மரம், அதுல இருந்து கடையறான், கடைஞ்சா அக்னி வருது. அந்த கீழ்கட்டையும் வன்னி மரத்தினால பண்ணப்பட்டது. வன்னி மரம்னா நெருப்பு, அரணின்னு பெயர், ஷமின்னு கூட அதுக்கு பெயர் உண்டு. அந்த ஷமி கட்டை அல்லது அந்த அரணி கட்டை கீழே இருக்கும், அதுல பெருசா கட்டை இருக்கும், அதுல நிறைய ஓட்டை இருக்கும். நல்லா திக்கான கட்டை, இவ்வளவு பெருசா திக்கான கட்டை இருக்கும், அதுல ஓட்டை ஓட்டையா இருக்கும். ஒரு ஓட்டையில இப்படி அரணி மரத்தாலேயே ஆக்கப்பட்ட ஒரு குச்சி, அந்த குச்சி மத்து, அதால இப்படி கடைஞ்சுட்டே இருந்தா கொஞ்ச நேரத்துல ஒராஞ்சி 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 பொறிகள் வரும், புகை வரும். முதல்ல அந்த புகை வரும்போது பக்கத்திலேயே அந்த அந்த காலத்துல கிடைச்சிருக்கக்கூடிய வஸ்துக்களை எல்லாம் வச்சுட்டு தான் அவ, அதாவது தேங்காய் நார், குட்டி குட்டியா பஞ்சு, இதெல்லாம் வச்சு அந்த இடத்துல அப்படியே கடையறச்சே ஒரு இதுல பிடிச்சுட்டுதுன்னா அதை ஊதி ஊதி பெருசா, அதனாலதான் ஊதி ஊதி பெருசாக்குறது அப்படின்ற பழமொழி எல்லாமே வந்தது. இப்படித்தான் அக்னியை உருவாக்கணும் யாகத்துக்கு. அத கார்த்தால வேலையில இந்த பக்கம் பொம்மநாட்டிகள் எல்லாம் தயிர் கடை வாழாம், அந்த பக்கம் ஆம்பளைகள் எல்லாம் இந்த மாதிரி நித்யாக்னிஹோத்திரம் பண்றவாள்லாம் காத்தால வேலையில இந்த மாதிரி கடைவாளாம் நெருப்புக்கு. அதனால அக்னிக்கு வேதத்திலேயே உஷர்புதாஹா அப்படின்னு ஒரு பெயர். உஷசி போத்தியதே இது உஷர்புதாஹா, விடியற்கார்த்தால வேளையிலே அவன் தோற்றுவிக்கப்படுகிறான். அதை தோற்றுவிக்கிறான் அப்படிங்கிற காரணத்தினால அவனை யாகம் பண்றவாளினுடைய பிள்ளைன்னு சொல்ல வருது. என்ன என்ன பிதரம் க்ஷிதவு பதாவதின்னு வேதம் கூட சொல்லுறது. எப்படி தன்னுடையதான பிள்ளைய பூமியில வைக்கிறானோ அந்த மாதிரி நெருப்ப வைக்கிறாங்கிற மாதிரி எல்லாம் அஞ்சாங்காண்டத்துல எல்லாம் வருது. அஞ்சாங்காண்டம் ஆறாங்காண்டங்கள் எல்லாம் வருது. அப்போ அந்த அக்னிய இவன் உருவாக்குறான். அதனால அக்னிய சில நேரங்கள்ல பிள்ளை மாதிரி சொல்லுறது. ஆனா அக்னி தேவத்தை நம்ம முன்னாடியே இருந்துட்டு இருக்கான் அப்படிங்கிற காரணத்தினால வேதம் ஒரு இடத்துல சனஸ்திதேவ சூனவேக்னே சூபா யனோ பவ சகஸ்வான ஸ்வஸ்தயே அப்படின்னு அப்பா பிள்ளைகிட்ட இருக்க மாதிரி எங்களுக்கு எப்பொழுதுமே நன்மையை பயப்பாயாகன்னு ரிக்வேதம் ஆரம்பத்திலேயே முதல் முதல்ல அக்னியிலே புரோஹிதம்னு ஆரம்பித்த உடனேயே இது வருது. இந்த மந்திரம் வருது, ரெண்டாம் மந்திரமும் மூணாவது மந்திரமும் வருது.